வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, namal ராஜபக்ச கோரிக்கை. ஒரு சில அரசியல்வாதிகள் maveerar துயிலும் இல்லங்களை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், sanakkiyan குற்றச்சாட்டு. நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டும், சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். ஒரு சில அரசியல்வாதிகள் maveerar துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான அரசியல் நோக்கம் கொண்டு செயல்படுவது எமது நோக்கமல்ல என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா sanakkiyan தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருமண்வெளியில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வொன்றின் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இது மாவீரர்களுக்குரிய அஞ்சலி செலுத்துகின்ற மாதமாகும். எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து maveerar துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்து வருகிறார்கள். இவற்றை விட சில maveerar துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாதம் 27ஆம் திகதி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மக்களோடு மக்களாக இருந்து நாங்களும் செயற்படுவோம். அந்த வீரமறவர்களுக்காக நாங்களும் மக்களோடு இருப்போம். மாறாக மாவீரர்களை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய போவதில்லை. பலர் maveerar குடும்பங்களை கௌரவிப்பு செய்கிறோம் என பலரிடம் பணம் பெற்றுள்ளார்கள். இதில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளாக உள்ள நாங்கள் செய்ய வேண்டிய பணி அஞ்சலி நிகழ்வுகளை செய்யும் போது மக்களுக்கு அச்சுறுத்தல்கள் வருமாறிருந்தால் நாங்கள் அதை பற்றி தட்டி கேட்க வேண்டும். தனி நாட்டுக்காக போராடிய ஒரு இனம் அந்த போராட்டத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடன் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்காக அரசியல் தீர்வு ஒன்றினை கோரி பயணிப்பது மட்டும்தான். அதனை நாங்கள் தமிழரசு கட்சியாக முன்னெடுப்போம். அரசியல் தீர்வு வந்தால் மாத்திரம்தான் இந்த நாட்டிலே எமது தமிழ் மக்கள் உரிமையோடு கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழலாம். இந்த நாட்டில் அரசியல் தீர்வு வந்தால் மாத்திரம்தான் அபிவிருத்தி நாங்கள் விரும்பும் தேவைகளை செய்து கொள்ளலாம். இல்லையேல் தென்னிலங்கை அரசாங்கம் போடும் பிச்சையிலேதான் வாழ வேண்டும். மேலும் இலங்கையில் உள்ள தேர்தல் மாவட்டங்களில் தமிழ் மக்கள் சரியாக வாக்களித்த மாவட்டம் ஒரே ஒரு மாவட்டம் மட்டக்களப்பு மாத்திரம்தான்.
65,000 வாக்குகள் என்பது ஒரு வரலாற்று சாதனையாகும். இந்த சாதனையை புரிந்த குருமண்வெளி மக்கள் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா sanakkiyan தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகில் 38 நாடுகளில் விடுதலை புலிகள் அமைப்பு இன்றும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்து வடக்கு மற்றும் கிழக்கில் பிரபல்யம் அடைவதற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் ஆதரவு வழங்கியுள்ளதை முழுமையாக வரவேற்கின்றோம். தெற்கு அரசியல் கட்சிக்கு வடக்கு மக்கள் ஆதரவளித்துள்ளமை சிறந்த அரசியல் மாற்றமாகும். தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையானவர். பாராளுமன்றத்துக்கு எளிமையான முறையில் வருகை தந்தார் என்று தற்போது ஜனாதிபதியின் புகழ் பாடுகிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் தனது வீட்டிலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றார். எளிமையான முறையில் பாராளுமன்றத்துக்கு சென்றார். இறுதியில் நேர்ந்தது என்னவென்பதை மக்கள் அறிவார்கள். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரபல்யம் அடைவதற்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய அம்சங்களை பலவீனப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பாரிய இழப்புகளுக்கு மத்தியில் தான் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது என்பதை ஜனாதிபதி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிட வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: 2022ஆம் ஆண்டு கால பகுதியில் இருதரப்பு கடன் 28 பில்லியன் டாலராக காணப்பட்டது. உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் உட்பட சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து 11 மில்லியன் டாலர் பல்தரப்பு கடன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டது. நடைமுறை பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதுடன் வாக்குறுதி வழங்கியதை போன்று நலன்புரி நடவடிக்கைகளை முன்னெடுப்பது அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது. குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்தை தமது கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் திருத்தம் செய்வதாக தேசிய மக்கள் சக்தி நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டது.
இருப்பினும் ஒப்பந்தத்தில் எவ்வித மாற்றங்களையும் ஏற்படுத்தாமல் கடந்த அரசாங்கம் கடைபிடித்த பொருளாதார கொள்கையையே அரசாங்கம் பின்பற்றுகிறது. மேலும் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்க வேண்டும். நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை குறிப்பிட வேண்டும். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு நாட்டு மக்களின் ஒத்துழைப்பு அத்தியாவசியமானதென ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்றுவதற்கு தனிநபர் பிரேரணையை முன்வைக்க உள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மகரகம பகுதியில் நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்ததாவது: அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக எவர் வேண்டுமானாலும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகின்றது. வரையறையற்ற வகையில் சேறு பூசல்கள் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவடைந்ததன் பின்னர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை அனைவரும் மறந்து விடுகின்றனர். கடந்த காலங்களில் ராஜபக்சர்களிடம் 18 லம்போகினி வாகனங்கள் இருப்பதாகவும் உகண்டா நாட்டில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாகவும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் ராஜபக்சர்கள் உகண்டாவில் நிதியை பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பின்னர் அந்த குற்றச்சாட்டுகளை பொய் என்று குறிப்பிடுகின்றார். குறுகிய அரசியல் வெற்றிக்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உட்பட ராஜபக்சர்கள் மீது பல போலியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வாறான குற்றச்சாட்டுகளினால் மஹிந்த ராஜபக்ச நாட்டுக்கு ஆற்றிய சேவை மறக்கடிக்கப்பட்டு அவப்பெயர் மாத்திரமே மிகுதியானது. அரசியல் களத்தில் தேர்தல் வெற்றிக்காக முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் வகையில் பலமான சட்டமியற்றலுக்கு தனிநபர் பிரேரணை ஒன்றை எதிர்பார்த்துள்ளேன். ராஜபக்சர்கள் மீதான போலியான குற்றச்சாட்டுகள் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்கு பிரதான காரணியாகும். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பிரச்சார மேடைகளில் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக நிரூபிக்குமாறு ஜனாதிபதியிடம் பலமுறை வலியுறுத்தியுள்ளேன். உகண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக குறிப்பிடும் நிதியை நாட்டுக்கு கொண்டு வந்து அரசுடைமையாக்குங்கள். முறையான விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியலுக்கு அனுப்பி வைத்த விவகாரம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள ரணில் விக்ரமசிங்க குழு ஒன்றை நியமித்துள்ளார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், பாராளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணிக்கு தேசிய பட்டியல் ஆசனங்கள் 2 கிடைக்கப்பெற்றன. அதில் ஒன்றை ரவி கருணாநாயக்க எடுத்துக் கொண்டுள்ளார். அவர் அதனை பெற்றுக்கொண்ட விவகாரம் தொடர்பில் முன்னணி கட்சி உறுப்பினர்கள் யாருக்கும் தெரியாது. இந்த விவகாரம் தொடர்பில் முன்கூட்டியே ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவித்திருந்ததாக ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த விடயம் தெரிந்திருந்தால் அவரின் இந்த நடவடிக்கை தொடர்பில் ஏன் விசாரணை நடத்த குழு அமைக்க வேண்டும்? அத்துடன் இந்த விவகாரம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவே ஆரம்பமாக எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். கட்சியில் யாரும் ரணில் விக்ரமசிங்கவை பணைய கைதியாக வைத்திருப்பதில்லை. அவ்வாறு அவரை யாராலும் பணைய கைதியாக வைக்கவும் முடியாது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு யாரை வேண்டுமானாலும் பணைய கைதியாக வைத்திருக்க முடியும். அதே நேரம் புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் அடுத்த தேசிய பட்டியலுக்கு யாரை நியமிப்பதென்ற விடயத்தில் பல யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. என்றாலும் தற்போதைய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு பெரிதாக எதனையும் செய்ய முடியாது. என்றாலும் விவாதங்களின் போது தரவுகளை முன்வைக்க முடியுமான இளமொருவரை அனுப்ப வேண்டுமென்றே பலரது நிலைப்பாடாக இருந்தது. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவை நியமிப்பதற்கு பெரும்பான்மையானவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் srilanka சுதந்திர கட்சி தங்களின் உறுப்பினர் ஒருவரை தேசிய பட்டியலுக்கு நியமிக்க வேண்டும் என தெரிவித்து வருகிறது. அதனால் இறுதி முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. மிக விரைவில் இது தொடர்பில் இறுதி முடிவெடுக்கப்படும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளித்து கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. இதனை சம்பூர் ஆலங்குளம் maveerar நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு ஏற்பாடு செய்திருந்தது. நிகழ்வின் ஆரம்பத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள் மலர் தூவி விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு கௌரவப்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிர் நீத்த உறவுகளுக்காக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த 350 மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு தென்னை மர கன்றுகள் வழங்கப்பட்டிருந்தன. அத்தோடு அவர்களது குடும்பங்களுக்கான மதிய போசனமும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், மாவீரர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
காலிஸ்தான் செயற்பாட்டாளர் ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமைச்சர் ஜெய்சங்கர், இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு ஆகியோருக்கு தொடர்பில்லை என்று கனடா அரசு விளக்கம் அளித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் திகதி கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணம் சர்ரே நகரில் காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜார் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு தொடர்பிருப்பதாக கனடா அரசு குற்றம் சாட்டியது. இது தொடர்பாக இரு நாடுகளும் பரஸ்பரம் தூதரக அதிகாரிகளை வெளியேற்றின.
இந்த சூழலில் நிஜ்ஜார் கொலை வழக்கில் இந்திய தூதரக அதிகாரிகளை மட்டுமே குற்றம் சாட்டி வந்த கனடா அரசு முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடியை குற்றம் சாட்டியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்தியாவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க சதி செய்யப்படுகிறது. இதுபோன்ற செயல்களால் இந்தியா கனடா இடையிலான உறவு கடுமையாக பாதிக்கப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நதாலி ஜி ட்ரூஜின் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கையில், கனடாவில் நிகழ்த்தப்பட்ட கடுமையான குற்றச் செயல்களில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர், இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு தொடர்பிருக்கிறது என்று கனடா அரசு ஒருபோதும் கூறவில்லை. இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்தி தவறானதென தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற 17 வயதுக்குட்பட்ட பங்களாதேஷ் அணிக்கு எதிரான கனிஷ்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பருத்தித்துறை ஹாட்லி வீரர் விக்னேஸ்வரன் ஆகாஷ் 5 விக்கெட் குவியலை பதிவு செய்து வரலாறு படைத்துள்ளார். கனிஷ்ட சர்வதேச போட்டியில் விளையாடிய முதலாவது சந்தர்ப்பத்திலேயே மிக திறமையாக பந்து வீசிய ஆகாஷ் எதிரணியின் 4 வீரர்களை நேரடியாக போல்ட் செய்ததுடன் மற்றையவரை தனது பந்து வீச்சிலே பிடியெடுத்து ஆட்டமிழக்க செய்தார். அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட 17 வயதுக்குட்பட்ட பங்களாதேஷ் அணி 33.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 141 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய 17 வயதுக்குட்பட்ட இலங்கை அணி 5.3 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை இழந்து 23 ஓட்டங்களை பெற்றிருந்த போது மழை பெய்ததால் ஆட்டம் தடைப்பட்டு பின்னர் கைவிடப்பட்டது. இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது 50 ஓவர் போட்டி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமையும் மூன்றாவது 50 ஓவர் போட்டி எதிர்வரும் வியாழக்கிழமையும் காலி சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் களத்தில் முன்வைக்கப்படும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, namal ராஜபக்ச கோரிக்கை. ஒரு சில அரசியல்வாதிகள் maveerar துயிலும் இல்லங்களை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், sanakkiyan குற்றச்சாட்டு. நாட்டின் நிதி நிலைமை குறித்து மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டும், சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி.
பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.